வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். சீனி இறக்குமதி மோசடி உயர்நீதிமன்றம் எடுத்த தீர்மானம். வாக்களிப்பு நிலையங்களுக்கு கைபேசிகளை எடுத்து செல்ல தடை. நியூசிலாந்து தொடரை வெல்வோம் தனஞ்சய டி சில்வா நம்பிக்கை. கோடை சுவர் இடிந்து விபத்து, ஒரு குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் பலி. காசாவின் பாடசாலை ஒன்றின் மீது தாக்குதல், 18 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். கடந்த ஆட்சி காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட சீனிக்கு விதிக்கப்பட்ட வரி குறைக்கப்பட்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு 1590 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை பரிசீலிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் கந்துனெத்தியால் சமர்ப்பிக்கப்பட்ட மனு எஸ் துரைராஜா, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஜனக் டி சில்வா ஆகிய மூவரடங்கிய நிதியமைச்சர் குழாம் முன்னிலையில் நேற்று ஆராயப்பட்டது. இதன்போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகள் இருப்பின் நேற்று முதல் எதிர்வரும் 8 வாரங்களுக்கு அதனை தாக்கல் செய்யுமாறு நிதியமைச்சர்கள் குழாம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் அன்றைய தினம் முதல் 4 வாரங்களுக்கு திருத்தப்பட்ட பிரதிவாதிகளின் பட்டியலை தாக்கல் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நிதியமைச்சர்கள் குழாம் மேலும் உத்தரவிட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களிப்பு நிலையங்களுக்கு கைபேசிகளை எடுத்து செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். அஞ்சல் வாக்கினை பதிவு செய்து அந்த வாக்குச்சீட்டை படமெடுத்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கைபேசியை எடுத்து செல்ல ஏற்கனவே இருக்கின்ற தடையை இறுக்கமாக கடைபிடிக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் சட்டத்தின்படி வாக்களிப்பு என்பது ரகசியமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய விடயமாகும். எனினும் வாக்குச்சீட்டை படம் எடுத்து அதன் ரகசியத்தன்மையை பேணாண்மை சட்டப்படி குற்றமாக கருதப்படுவது தண்டனை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாட்டு பணிகள் அனைத்தும் நிறைவடைந்துள்ளதாகவும் மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா மத்திய பிரதேச மாநிலம் டாடியா நகரில் பெய்து வரும் கனமழையால் 400 ஆண்டுகள் பழமையான ராஜ்கர் கோட்டை சுவர் இடிந்து அருகில் இருந்த வீட்டின் மீது விழுந்தது. இந்த விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் உயிரிழந்தனர். இடிபாடுகளில் சிக்கியிருந்த 2 பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இந்திய மதிப்பில் 4 லட்சம் நிவாரண நிதி வழங்குவதாக அம்மாநில முதல்வர் மோகன் யாதவ் அறிவித்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. காசாவின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் 18 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபையினால் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் நடத்தப்பட்டு வந்த பாடசாலை மீது இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களில் ஐக்கிய நாடுகள் சபையின் நிவாரண மற்றும் பணிமுகவர் நிறுவனத்தின் பணியாளர்கள் 6 பேர் உள்ளடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி கொல்லப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் நிவாரண மற்றும் பணிமுகவர் நிறுவன பணியாளர்களின் எண்ணிக்கை 220 ஆக அதிகரித்துள்ளது என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள். இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்க இலங்கை அணி நேற்று நாட்டை வந்தடைந்தது. ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான விமானம் மூலம் நாட்டை வந்தடைந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 18ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நியூசிலாந்து அணியுடான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை வெற்றியுடன் நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதாக தனஞ்சய் டி சில்வா இதன்போது தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.